தமிழ் சினிமாவில் ஒரு சக்ஸஸான ஃபார்முலா ஒரு காலத்தில் இருந்தது. தாலி இல்லாமல் படமே எடுக்க மாட்டாங்க, அப்படி ஒரு காலம் இருந்தது. படத்தோட தலைப்பிலே கூட தாய் மகளுக்கு கட்டின தாலி, தாலி புதுசு அப்படி இப்படின்லாம் தாலி அப்படிங்கிற பேர் வர்ற மாதிரி படத்துக்கு தலைப்பே வைப்பாங்க. அது இல்லாமல் தாலி சென்டிமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குஷ்பு ஒரு படத்தில் வந்து கூட பார்த்தீங்கன்னா தாலி வரம் கேட்டு வந்தேன் பாரம்மா அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவாங்க. அந்த பாட்டு இப்போ கூட அம்மன் கோயிலெல்லாம் வந்து ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில போகிறத நீங்கள் வந்து கேட்டுருக்கலாம். அந்த அளவுக்கு தாலிங்கிறது வந்து சவுத் இந்தியாவில், குறிப்பாக இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுத் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. நிறைய இயக்குநர்களுக்கு தாலி வெற்றி படங்களை தந்திருக்கிறது. நிறைய ஹீரோக்களுக்கு வாழ்வளித்திருக்கிறது. வில்லன்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொடூரமான வில்லன் இருப்பான். அவனை கடைசியில் வந்து ஹீரோ வந்து கொல்றதுக்கு போவார். அந்த டைமில் வந்து திடீர்னு ஒரு பொம்பளை வந்து தாலியை அப்படி தூக்கி காமிக்கும். காமிச்சதுமே அவனை வந்து மன்னிச்சு விட்டுருவார். அது மாதிரி வந்து தாலி வந்து உயிருக்காகக்கூடிய ஒரு வேலியாகவே இங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போது தாலி பாக்கியம் கேட்டு மக்களை நாடி வந்திருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம modi. modi தாலி கட்டியிருக்கிறாரா அப்படின்னு கேட்காதீங்க. modi வந்து தாலியை வைத்து அனுதாபம் தேடிக்கொள்ள தேர்தல் பிரச்சாரத்தில் முயற்சிக்கிறார் அப்படிங்கிறதா மேட்டர். அதை பற்றி நீங்கள் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. உச்சகட்டமான பயம் என்ன பண்ணும்னா பயத்தில் எதையாவது உளர வைக்கும். அதுபோல இப்போது உளறி கொண்டிருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா modi. குறிப்பாக முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் நடந்ததுக்கு பிறகு இந்த தேர்தலில் முஸ்லிம்கள் நூறு சதவீதம் தங்களுடைய வாக்குகளை வந்து பதிவு செய்கிறார்கள். சிறுபான்மையினர் அலையலையாக வந்து வாக்களிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டு தெரிய வந்திருக்கிறது. இதன் மூலமாக மோடிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக, சங்கிகளுக்கு எதிராக நிறைய வாக்குகள் பதிவாக போகிறது. அதே நேரத்தில் மோடியுடைய அந்த இந்து மாயை, இந்துக்கள் இந்துக்களை நாங்கள் தான் வாழ வைப்போம், நாங்கள் இல்லைன்னா இந்துக்களை வந்து நடுத்தருவில் நிற்பாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி ஓட்டு கேட்டு இரண்டு முறை தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வந்த modi கும்பல் மீது இப்போது இந்து வாக்காளர்களுக்கு ஆர்வம் இல்லை. ஏன்னா இவங்க வந்ததுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது, யாருடைய தலையெழுத்தும் மாறலை. இன்னும் சொல்ல போனால் முன்னை விட நிலைமை மோசமாக இருக்குது. கொரோனா காலத்தில் எங்களை எல்லாம் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு இந்த ஆளு நடக்க விட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி இந்துக்கள், சராசரி இந்துக்கள் இப்போது modi மீது கோபமாக இருக்கிறார்கள். இந்த இந்துக்களை உசுப்பேத்துறதுக்கு தான் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி ராமர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேஜிக் ஷோவை காமிச்சார். ஆனால் அந்த மேஜிக் ஷோவில் அவர் காமிச்ச மேஜிக் வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை, ரொம்ப ஈஸியாக இருந்தது, கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ராமர் கோயில் என்கிற ஒரு மேஜிக் இந்த தேர்தலில் எங்கேயுமே ஈவன் உத்தரப்பிரதேசத்தில் கூட ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தெரிந்ததுக்கு பிறகு வேறு எதையாவது புதுசாக வந்து நம்ம உருட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு modi யோசித்து கொண்டிருக்கிறார். அந்த யோசிப்பின் விளைவாக, அந்த சிந்தனையின் விளைவாக வந்திருப்பது தான் இந்த தாலி மேட்டர். ஸோ தாலியை சொன்னால் இந்திய பெண்கள் வந்து உடனடியாக தன் மீது வந்து ஒரு இரக்கம் கொண்டு தனக்கு ஓட்டு போடுவாங்க, தாமரையை எல்லா ஊர்லேயும் மலர வைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் உளறி கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்திய பெண்களின் தாலிக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் அலிகார் அப்படிங்கிற ஒரு ஊர்ல நடந்த ஒரு ரோட் ஷோல பேசியிருக்கிறார். தாலியை பத்தி modi பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது எதிர்கட்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய கேள்வியில வந்து நியாயம் இல்லாமல் இல்லை. ஏனென்றால் modi அரை நூற்றாண்டு காலத்துக்கு முன்பாக ஒரு அப்பாவி பெண்ணுக்கு தாலி கட்டினார். அந்த தாலிக்கு எந்த வேல்யூவுமே இன்று வரை இல்லை. தன்னுடைய மனைவியின் பெயரை கூட modi எங்குமே சொல்வது கிடையாது. அவருடைய தேர்தல் வேட்புமனு தாக்கு தாக்கல் பண்ணுவாங்களே, அந்த வேட்புமனுல ஸ்பௌஸ் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியோட பெயர், மனைவிக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் இதையெல்லாம் வந்து வேட்பாளர் வந்து காமிக்கணும். ஆனால் modi அது போலலாம் கூட எதுவும் காண்பிப்பதில்லை அப்படின்னு சொல்றாங்க. modi தனக்கு ஒரு மனைவி இருப்பதையே நாட்டு மக்களுக்கு மறைத்தார். இது யசோதாபென் அவருடைய தாலிகையை அவமரியாதை செய்வதற்கு ஒப்பான ஒரு விஷயம். இத்தனை ஆண்டுகளாக யசோதா பெண் என்கிற குஜராத்தில் டீச்சராக பணிபுரிந்த அந்த பெண்ணினுடைய தாலியை அவமரியாதை செய்த ஒருவர் இன்று ஓட்டுக்காக மக்கள் முன்னாடி உங்க தாலியெல்லாம் பறிக்க போறாங்களே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விடுவது என்பது முதலை கண்ணீரை தவிர்த்து அது வேறு எதுவும் கிடையாது. மேலும் அவர் சொல்கிறார், ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துவிட்டால் பூர்வீகமாக உங்களுக்கு ஒரு வீடு இருந்திருக்கும் இல்லையா, அந்த வீட்டை பறிச்சுப்பாங்க. நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக பணத்தை சேர்த்து ஏதாவது ஒரு நகரத்துல சின்னதாக ஒரு பிளாட் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதை பறிச்சுப்பாங்க. இதையெல்லாம் பறிச்சு அவர்கள் இதையெல்லாம் முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க, அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாப்புல. அதாவது ஏதோ ஒன்று வருது, அதுக்கு பயந்துட்டு எல்லாரும் என் மேலே வந்து ஏறிக்கங்க அப்படின்னு ஒருத்தன் சொன்னானா, அந்த கதையாக இஸ்லாமியர்களை காண்பித்து இந்துக்களை பயமுறுத்துவது என்கிற ஒரு அறத படசான ஒரு டெக்னிக்கை modi இப்போது கையாண்டிருக்கிறார். ஏற்கனவே அத்வானி போன்றவர்கள், அத்வானிக்கு தாத்தாவாக இருந்த சாவர்கர் போன்றவர்கள், ஜனசங்கம் வைத்துக் கொண்டிருந்தவர்கள், அவங்க எல்லாமே பயன்படுத்தி ஒர்க் அவுட் ஆகாத ஒரு டெக்னிக்கை இப்போது modi ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சது மாதிரி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்து மக்களை பயமுறுத்தலாம் என்று நினைக்கிறார். modi இது போல, அதாவது உங்க தாலியை பறிச்சிடுவாங்க அப்படின்னு சொன்னா மக்கள், குறிப்பாக பெண்கள் பயந்த காலம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலும் அறுபதுகளிலும் இருந்திருக்கலாம். ஏன் சின்ன தம்பி வந்து தொண்ணூறுகளில் கூட இருந்திருக்கலாம். இப்போ பெண்கள் எல்லாம் படிச்சுட்டாங்க, பெண்களுக்கு விவரம் தெரிகிறது. பெண்களுக்கு இப்போ தாலி சென்டிமெண்ட் இல்லை. இப்போ யாராவது மஞ்சள் கயிறு கட்டி பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பதிலாக ஒரு செயின் கயிறுன்னு வாங்கி டீசெண்டாக போ மாட்டிக்கிட்டு திரியிறாங்க. முன்ன மாதிரி இந்த தாலியை எடுத்துகிட்டு வந்து எங்கே பார்த்தாலும் தாலியை அப்படி முன்னாடி வச்சுக்கிட்டு தாலி சென்டிமெண்ட் பண்ணி கொண்டு இருக்க பெண்கள் வந்து இன்று இந்தியாவில் எங்குமே கிடையாதுன்னு கிட்டத்தட்ட வந்து நாம் வந்து சொல்லலாம். பெண்களுக்கு இப்போது வந்து தாலிங்கிறது ஒரு சிறு அடையாளம் தானே தவிர்த்துட்டு அது மேலே வந்து ஒரு பெரிய சென்டிமெண்ட் கிடையாது. வருஷா வருஷம் வந்து அந்த மஞ்சள் கைத்தை வந்து மாற்றி அதுக்கு பூஜை பண்ணி இது எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பழைய விஷயங்கள். இன்னைக்கு தாலியோட வேல்யூ என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். தாலியே இல்லாமல் எவ்வளோ பேர் புருஷன் பொஞ்சாதியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சட்ட ரீதியான ஒரு அங்கீகாரம் கணவன் மனைவிக்கு இருந்தால் போதும். திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின்படி நேர்மையாக கணவனும் மனைவியும் நடந்து கொண்டால் போதும். அதற்கு அடையாளமாக தாலி மாதிரியான புற விஷயங்கள் எல்லாம் வந்து தேவையில்லைங்கிற ஒரு உணர்வு வந்து எல்லாருக்குமே வந்திருக்கிறது. இது கிராமங்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் modi புருஷ லட்சணம் பார்த்து குஷ்பு மாதிரி தாலியை நீட்டிட்டு வந்து ஐயோ இந்த தாலியை பறிக்க போறாங்களே அப்படின்னு பேசுவது என்பது அவருடைய தோல்வி பயத்தை தான் காட்டுகிறதே தவிர்த்து வேறு எதையும் காட்டவில்லை. உங்கள் வீட்டை வந்து அவங்க வந்து பிடுங்கிப்பாங்க, நீங்கள் புதுசாக ஃப்ளாட் வாங்கினீங்கன்னா அவங்க வந்து பிடுங்கிப்பாங்க அப்படி இப்படின்லாம் modi சொல்வது வந்து காங்கிரஸை பார்த்து சொல்கிறார். ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட காங்கிரஸை பார்த்து இது மாதிரி அவர் வந்து சொல்கிறார். இந்த ஐம்பது ஆண்டுகளில் இது போல ஒரு சம்பவம் எப்போதாவது நடந்தது உண்டா? அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் முஸ்லீம்களுக்கு ஆதரவான கட்சி அப்படின்னு சொன்னால் முஸ்லீம்களை கூட நம்புவதற்கு தயாராக இல்லை. காங்கிரஸ் எப்பவுமே ஒரு செக்யூலர் பார்ட்டி. அந்த செக்யூலர் பார்ட்டி அதோடைய லிமிடேஷன்ல அது நடக்கக்கூடிய பார்ட்டி. இது போல ஒரு வேலையை ஒருத்தருடைய சொத்தை பிரித்து இன்னொருத்தரிடம் கொடுப்பது என்பதெல்லாம் குஜராத்தில் நடந்திருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய சொத்தை பறித்து இந்துக்களுக்கு கொடுத்த வேலையை modi செய்திருக்கிறார். இந்துக்களுக்குன்னா இந்துக்களுக்கு கிடையாது, சங்கிகளுக்கு, ஆர்எஸ்எஸ் வெறியர்களுக்கு பறித்து கொடுத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் நடத்தி இஸ்லாமியர்களுடைய சொத்து உடைமைகளை எல்லாம் வந்து அடித்து நொறுக்கி அவர்களை வந்து உயிராபத்துக்கு உள்ளாக்கி அவங்களுடைய சொத்துக்களை எல்லாம் அங்கு இருக்கக்கூடிய சங்கிகள் பறிமுதல் செய்து கொண்டார்கள். உத்தரப்பிரதேசத்தில் அது போல கலவரங்கள் நடந்த போது இது போன்ற சம்பவங்கள் நடந்தது உண்டு. ஆனால் எப்போதாவது காங்கிரஸ் இது போன்ற ஒரு கலவரத்தில் ஈடுபட்டு இந்துக்களுடைய சொத்தை வந்து பிடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுத்ததாக யாராவது கேள்விப்பட்டது உண்டா? இல்லை இது மாதிரி நடக்கும் அப்படின்னு ஒரு ஆள் சொன்னால் அதை நம்புவதற்காவது ஏதாவது இடம் உண்டா? இவ்வளவு நாட்களாக பிரியங்கா காந்தி modi யை வந்து மரியாதையாக தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தாலி மேட்டரை கொண்டு வந்ததுக்கு பிறகு பிரியங்கா காந்தி ரொம்ப சூடாக அவருக்கு பதில் கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு பதிலை கேட்கிற மானரோஷம் இருக்கக்கூடிய ஆளாக இருந்தால் நாக்கை அறுத்துப்பான். ஆனால் modi என்பதால் அதையும் வந்து வேடிக்கை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறார். எங்கள் அம்மா வந்து இந்த நாட்டுக்காக தாலியை இழந்தவங்க, எங்கள் பாட்டி இந்த நாட்டில் போர் நடந்தப்ப அவங்களுடைய தாலியை கழட்டி கொடுத்து நிதியாக கொடுத்தவங்க, தேசத்துக்கு நிதியாக கொடுத்தவங்க. அது மாதிரி உன் குடும்பத்தில் ஏதாவது முன்னுதாரணம் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்கறது டைரெக்டாக தான் கேட்குறாங்க. உன் ஒய்ஃபுக்கு நீ தாலியை கட்டினிய, அந்த தாலி பத்திரமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே பிரியங்கா காந்தி modi யை பார்த்து கேட்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈனம், மானம், சூடு, சொரணை எதையாவது இருந்துச்சுன்னா இவருக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை வந்து ஏதாவது பதில் கொடுப்பாரு. ஆனால் அது எதுவுமே இல்லாத modi யால், வெறும் வாக்கரசியலுக்காக தாலியை பயன்படுத்தக்கூடிய modi யால் பிரியங்கா காந்திக்கு எந்த விதமான பதிலையும் சொல்ல முடியவில்லை. மேலும் இவர் சொல்றாரு, இவங்க சொத்து இங்க சொத்துக்களை எல்லாம் பறித்து அங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ மட்டும் என்ன வாழ்தான்? இப்போ இந்தியர்களுடைய பணத்தை, சொத்தை எல்லாத்தையும் டிமானிட்டைசேஷன்ல நீ புடுங்கின, அதற்கு பிறகு ஜிஎஸ்டி போட்டு புடுங்கிட்டு இருக்கிற, இதையெல்லாம் எங்க எடுத்துட்டு போய் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா அதானி கிட்ட எடுத்துட்டு போய் கொடு கொடுத்துக்கிட்டு இருக்கிற. அந்த காலத்துல இருந்தே இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்தே இந்தியாவுடைய பொருளாதாரத்துல ஒரு முக்கிய பங்கை குஜராத்திகள் வகித்து வருகிறார்கள். பொருளாதாரத்தில் ப பங்கு வகித்து வருகிறார்கள் இருக்கட்டும், கொள்ளையிலும் அவர்கள் தான் பங்கு வகித்துக் கொண்டு வருகிறார்கள். ஷேர் மார்க்கெட் ஊழல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடந்த ஹர்ஷத் மேத்தாவுடைய ஷேர் மார்க்கெட் ஊழலை தொடங்கி இன்னைக்கு ஹிண்டன்பர்க் காரி துப்பி இருக்குது, ஷெல் கம்பெனிகளை வச்சு ஷேர் மார்க்கெட்டில் ஊழல் பண்ணிட்டு இருக்கிறான் அதானி அப்படின்னு சொல்லி துப்பி இருக்க. இது வரைக்கும் குஜராத்தியர்களாகத்தான் இருக்கிறார்கள். modi யும் குஜராத்தை சேர்ந்தவர். அப்படிப்பட்ட modi பொருளாதாரத்தை பற்றி பேசுறது, உங்க சொத்துக்களை பறிக்கிறதை பற்றி பேசுறது, இது எல்லாமே வந்து தேர்தலுக்காக இந்துக்களிடம் நீலி கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு விஷயமே தவிர்த்துட்டு இந்த ஆளு ஒருவேளை தேர்தலில் ஜெயிச்சிட்டா இந்துக்களோடது மட்டும் கிடையாது, இஸ்லாமியர்களுடைய தாலியும் இவர்களால் பறிக்கப்படும், பறித்து அதானிக்கு சொத்துக்களாக குவிக்கப்படும் அப்படிங்கிறதா உண்மை. கற்பை பற்றி மாதவி பேசக்கூடாது, அதுபோல தாலியை பற்றி மோடியும் பேசக்கூடாது. இது ரெண்டுமே வந்து கான்ட்ராடிக்ஷனான ஒரு விஷயம். ரெண்டுமே கேட்கறவங்க வந்து இதை நம்புவதற்கு என்ன, இதை வந்து ஒரு காமெடியாக தான் கடந்து போவாங்க. எனவே மோடியிடம் தயவு செய்து கேட்கிறோம், இனிமேல் தாலி மாதிரியான விஷயங்களை பற்றியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க. அதை பேசுவதற்குரிய ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்க பேசுனாங்கன்னா மக்கள் கேட்பாங்க. தாலியை கட்டிட்டு அந்த தாலிக்கு எந்த விதமான ஒரு வேல்யூவும் சேர்க்காத மோடி இனியாவது நாக்கை அடக்கி பேச வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.